அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 Counselling 2025, 25 ஜனவரி 2025 DAY 4 முடிவில் வேக்கன்சி எப்படி ஃபில் ஆகிருக்கு, மீதி எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் டிபார்ட்மெண்ட் வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதிலே ஒவ்வொரு கம்யூனல் கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஸோ வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் ஓகேங்களா, தனித்தனியாக BC, MBC, SC, SC, ST, BCM, so எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். சண்டே அப்படி லீவு அப்படின்றதுனால ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா DAY 1, DAY 2, DAY 3, DAY 4 ஓகேங்களா, இந்த 4 டேஸோட கம்பாரிசன் அதையும் சொல்லிடுறேன் ஓகேங்களா. கம்பேர் பண்ணி வீடியோ இருக்கும். ஸோ இதுலேயே வந்து டே 1ல் எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு, டே 2ல் எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு, டே 3ல் எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு, டே 4ல் எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு, ஸோ எல்லாமே ஒரு ப்ரீஃப் அனலைசஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் கேட்டகரி 56ல் 56 ஃபில் ஆயிடுச்சு. டே 1ல் 34, டே 2ல் 21, டே 3ல் 1. ஸோ 56ல் 56 முடிஞ்சிச்சு ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விஏஓ வேக்கன்சி ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் general turn general PSTM vacancy முடிஞ்சுது. ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படியே இருக்குது. ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேன் PSTM அப்படியே இருக்குது. ஜென்ரல் டர்னில் ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சிலாம் அப்படியே தான் இருக்குது. அடுத்து ஜென்ரல் டர்ன் விமன் பாருங்கள், 25ல் 25 ஃபில் ஆயிடுது. ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம்மில் 27ல் 7 ஃபில் ஆயிடுச்சு ஓகேங்களா. அடுத்து ஜென்ரல் டர்ன் டெஸ்டியூட் விடோ, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பிசி ஜென்ரல் பாருங்கள். பிசி ஜென்ரலில் வேக்கன்சி முடிஞ்சிடுச்சு, 53ல் 53 முடிஞ்சிடுச்சு. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 15ல் 15 முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பிசி ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சி அப்படியே இருக்குது. பிசி விமனில் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி முடிஞ்சுது, 21ல் 21 முடிஞ்சுது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விஏஓ. பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்சி முடிஞ்சுது. பிசி ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. எம்பிசி ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா விஏஓ வேக்கன்சி முடிஞ்சிடுச்சு, 38ல் 38 முடிஞ்சுது. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 12ல் 12 முடிஞ்சுது. அடுத்து எம்பிசி ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. அடுத்து எம்பிசி விமனில் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி முடிஞ்சிடுச்சு விஏஓ. எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்சி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எம்பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சி அப்படியே இருக்குது. பிசிஎம் பொறுத்த வரைக்கும் பிசிஎம் ஜென்ரலில் 9ல் 1 தான் ஃபில் ஆயிருக்கு, மீதி 8 இருக்குது. அந்த 1 எப்போ ஃபில் ஆச்சுன்னா டே 1ல் ஃபில் ஆயிடுச்சு ஓகேங்களா. இது டே 1, இது டே 2, இது டே 3.
Sorry, day 1, day 2, day 3, day 4. இந்த பிசிஎம் ஜென்ரலில் 9இல் ஒரு வேகன்சி ஃபில் ஆயிருக்கு, மீதி 8 இருக்குது. டே 2வில் அந்த ஒரு வேகன்சி ஃபில் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் எஸ்சிஏ ஜென்ரல் 6இல் 3 ஃபில் ஆயிருக்கு, மீதி 3 இருக்குது. டே 1ல் ஃபில் ஆகலை, டே 2வில் ஃபில் ஆகலை, டே 3ல் 2 வேகன்சி, டே 4ல் ஒரு வேகன்சி ஃபில் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் எஸ்சி ஜென்ரல் பாருங்கள், 24இல் 24ம் ஃபில் ஆயிடுச்சு. டே 1ல் 6, டே 2ல் 6, டே 3ல் 8, டே 4ல் 4. ஸோ விஏஓ வேக்கன்சி எஸ்சி ஜென்ரலுக்கு முடிஞ்சுது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கும் விஏஓ வேக்கன்சி முடிஞ்சுது. 9இல் 9மே ஃபில் ஆயிடுச்சு. டே 1ல் 3, டே 2ல் 1, டே 3ல் 3, டே 4ல் 2. அதுக்கப்புறம் எஸ்சி விமன் வேக்கன்சி பாருங்கள், விஏஓவில் 12இல் 11 ஃபில் ஆயிருக்கு, மீதி 1 இருக்குது. டே 1ல் எதுவும் ஃபில் ஆகலை, டே 2ல் 2 ஃபில் ஆயிருக்கு, டே 3ல் 4 ஃபில் ஆயிருக்கு, டே 4ல் 5 ஃபில் ஆயிருக்கு. எஸ்சி விமனில் வந்து பார்த்திங்கன்னா விஏஓ பார்த்துட்ருக்கோம். அடுத்து எஸ்சி விமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எஸ்சி டெஸ்டியூட் விடோ வேக்கன்சி 5மே அப்படியே இருக்குது. அடுத்து எஸ்டி கேட்டகரி வேக்கன்சி அப்படியே இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 402 வேக்கன்சியில் 318 ஃபில்லாக இருக்குது, 84 வேக்கன்சி இருக்குது. இதில் விஏஓவில் இதெல்லாம் நிறைய ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சி தான் இருக்குது. மொத்தம் 129 வேகன்சி டே 1ல் ஃபில் ஆகிருக்கு விஏஓ. டே 2ல் 112 வேகன்சி விஏஓ ஃபில் ஆகிருக்கு. டே 3ல் விஏஓ வந்து 61 வேகன்சி ஃபில் ஆகிருக்கு. டே 4ல் 16 வேகன்சி விஏஓ ஃபில் ஆகிருக்கு. அடுத்து junior assistant bill collector, so இந்த மாதிரி வேகன்சிஸ் இதில் தான் பல்காக இருக்குது. ஆல்ரெடி இதை பற்றி நிறையா பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி நல்லா அனலைசஸ் பண்ணி ஆகணும். ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் 535இல் 273 ஃபில் ஆயிருக்கு, மீதி 262 இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் பாதி வேகன்சி கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ டே 1ல் 79, டே 2ல் 67, டே 3ல் 66, டே 4ல் 61. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பாரிசன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஒரு ஐடியாவுக்கு வரலாம். இப்போ ஆவரேஜே அப்படி ஃபில் ஆகிருக்கு. ஆவரேஜே 70 70 வேகன்சி கிட்ட ஃபில் ஆகிருக்கு. ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன். இங்கே நீங்கள் நினைக்கலாம் 79, 67, 66, 61, ஒரு ஆவரேஜாக நான் சொல்கிறேன் 70 70 தான் ஃபில் ஆகிருக்கு. ஸோ இது எவ்வளோ தூரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது? ஓகேங்களா? இது வந்து ஜென்ரல் டேனே இன்னும் வந்து ஒரு 3 to 4 days வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? 4 டேஸ் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ வேக்கன்சி ஏன் வந்து day 1, day 2, day 3, day 4ன்னு பிரிச்சிருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வேக்கன்சி எந்தெந்த கேட்டகரியில் ஃபில் ஆகுது நம்ம தெரிஞ்சாதான் ஸோ இதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம். ஸோ ஒரு ஆவரேஜாக 70ங்களா? ஸோ மீதி 262 இருக்குங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் 70 70 ஃபில் ஆகுச்சு அப்படின்னா ஸோ மூவேழு 21, 210 வேக்கன்சி. இங்கே 262 இருக்குது. ஸோ கண்டிப்பாக 3 நாள் வருங்களா? அது இல்லாமல் நாலாவது நாளும் வரும். ஓகேங்களா? ஸோ ஆவரேஜாக ஒரு 65, 68, 70, 62. ஸோ இந்த மாதிரிலாம் ஃபில் ஆகும்போது ஒரு 4 நாள் வருங்களா ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில்? ஓகே, அடுத்து பாருங்கள். போக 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 மேபி கொஞ்சம் அதிகமாக ஃபில் ஆகலாம். பட் ஆவரேஜாக நான் சொல்கிறேன் ஒரு 4 நாள் வரும். அடுத்து ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் PSTM பாருங்கள். 155இல் 82 ஃபில்லாக இருக்குது, 73 மீதி இருக்குது. டே 1ல் 32, டே 2ல் 19, டே 3ல் 20, டே 4ல் 11. ஸோ கிட்டத்தட்ட இது ஆவரேஜாக எப்படி வச்சுக்கலாம், ஒரு 25 வேகன்சி அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ எப்படின்னா இது வந்து கண்ணா பின்னான்னு ஃபில் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு டேயில் 32, செகண்ட் டேயில் 19, தேர்ட் டேயில் 20, ஃபோர்த் டேயில் 11. ஒரு ஆவரேஜாக 25 25ஆக ஃபில் ஆனால் இதுவும் ஒரு 3 நாள் வரும் கண்டிப்பாக. ஓகேங்களா? மேபி இது 4 நாள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆக மொத்தம் இன்னும் ஜென்ரல் கேட்டகரிக்கு 4 நாள் கன்ஃபார்ம் வருங்களா? ஓகேங்களா? இது இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ தான் 4 நாள் கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கு. ப்ளஸ் ஒரு 4 நாள் இந்த general turn general, general turn general PSTM வருங்களா? அப்படின்னா 4 நாள் தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அடுத்த நாள் ஃபில் ஆகிறத வச்சு ப்ளஸ் 1 டே ப்ளஸ் 1 டேன்னு அப்படி ஆட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே ஜென்ரல் டர்னில் இருக்குது. அடுத்து ஜென்ரல் டர்ன் விமன் பாருங்கள். 223இல் 124 ஃபில்லாக இருக்குது, மீதி 99 இருக்குது. டே 1ல் 35, டே 2ல் 35, டே 3ல் 32, டே 4ல் 22. கிட்டத்தட்ட ஆவரேஜாக 30லேருந்து ஒரு 32 வேக்கன்சி, ஒரு ஆவரேஜாக 30 30ஆக ஃபில் ஆகிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்க போனால் இது வந்து ஜென்ரல் டர்ன் விமன்னு ஒரு 3 டேஸ் வரும் கண்டிப்பாக. ஓகேங்களா? 3 டேஸ். ஆக மொத்தம் ஜென்ரல் டர்ன் வந்து அந்த 3 to 4 days அந்த கணக்கு நம்ம வச்சுக்கலாம் ஒரு ஆவரேஜாக. ஜென்ரல் டர்ன் மொத்தமாக சொல்கிறேன். ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம்மில் 59இல் 37 ஃபில்லாக இருக்குது, மீதி 22 இருக்குது. டே 1ல் 12, டே 2ல் 8, டே 3ல் 10, டே 4ல் 7. ஸோ ஆவரேஜாக இது ஒரு 10 10ஆக ஃபில்லாக இருக்குங்களா? ஸோ ஜென்ரல் டர்ன் விமன் PSTM ஒரு 2 to 3 days வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஜென்ரல் டர்னில் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே இருக்குது. அடுத்து பிசி பாருங்கள். பிசி ஜென்ரலில் 465இல் 183 ஃபில்லாக இருக்குது, மீதி 282 இருக்குது. டே 1ல் 33, டே 2ல் 38, டே 4ல் 47, டே 4ல் 65. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏறுமுகமாக போயிருக்கு, அப்படியே ஏறு வரிசையில் போயிருக்குங்களா? ஸோ இங்கே வந்து ஆவரேஜ் நம்ம கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இனிமே வந்து இந்த மாதிரி 30, 38, 40, 50லாம் ஃபில் ஆகுது, கொஞ்சம் அதிகமாக தான் ஃபில் ஆகும். புரியுதுங்களா? ஸோ ஒரு ஆவரேஜாக நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 60ன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு 5 டேஸ் வருங்களா? ஐஆர் 30 ஒரு 5 டேஸ் வருங்களா? இப்போ ஆப்ஷன்டீஸ் அது இதுன்ட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய ஆகும், புரியுதுங்களா? ஸோ not willing கொடுக்குறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ டைப்பிஸ்ட்டு எடுக்க ஆரம்பிப்பாங்க, ஓகேங்களா? அதாவது not willing கொடுக்குறவங்க டைப்பிஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆப்சண்ட் ஆகிறவங்களும் டைப்பிஸ்ட் அதிகமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ஆப்சண்ட் ஆகிறவங்களுக்கு என்ன டிஎன்பிஎஸ்சி தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று நீங்கள் ரெண்டில் ஒரு ரெண்டுமே நம்பர் இருக்குது, ரிஜிஸ்டர் நம்பர் இருக்குன்னா, ஜூனியர் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட் ரெண்டுலேயுமே ரிஜிஸ்டர் நம்பர் இருக்குன்னா, நீங்கள் ஒன்று ஜூனியர் அசிஸ்டன்ட் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுக்கலாம், அல்லது டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி டைப்பிஸ்ட் எடுக்கலாம். சில பேர் ஜூனியர் அசிஸ்டன்ட் கவுன்சிலிங் அட்டன் பண்ணாமல் டேரெக்டாக டைப்பிஸ்ட்டில் வந்துடுவாங்க. சில பேர் ஜூனியர் அசிஸ்டன்ட் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி வேகன்சி எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கிட்டு அவங்க விருப்பப்பட்ட டிபார்ட்மெண்ட் கிடைக்கல அப்படின்ற போது அங்கே ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் வேகன்சியை வேணான்னு சொல்லிட்டு டைப்பிஸ்ட்டில் போய் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும். ஆல்ரெடி வந்து கமெண்ட் செக்ஷனில் சில பேர் தெரியப்படுத்தியிருந்தாங்க, சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த டைம் வந்து ரெண்டில் ஏதாவது ஒரு கவுன்சிலிங் மட்டும் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார், அதனால் இங்கே ஆப்சண்ட் ஆகிறவங்க டைப்பிஸ்ட்டில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப வேலிடான பாயிண்ட்டு, உண்மையாகவே அது அப்படி தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஸோ என்ன அப்படின்னா பிசி ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் நல்லா பாருங்கள், பிசி ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு 5 நாள் குறைஞ்சபட்சம் 5 நாள் வருங்களா? நான் சொல்கிறது குறைந்தபட்சங்க, 5 நாள் வருங்க. நான் சொல்கிறது மிக மிக குறைந்தபட்சம் 5 நாள். ஆனால் அதுக்கு மேலே தாங்க வரும். நான் சொல்கிறேன், இப்போ போயிட்டுருக்க ஸ்டேஜில் சொல்கிறேன். இப்போ ஏறுமுகமாக போயிட்டுருக்குங்களா? இது ஏறுமுகமாக போகுமா? அல்லது நிறைய பேரை வந்து இப்போ ஆப்சண்ட் ஆவாங்க, நாட்டு வில்லிங் கொடுப்பாங்களா? அப்போ என்ன ஆகும்னா இந்த 65 ஃபில் ஆகாமல் ஒரு கட்டத்தில் புஃப்னு ஏறி புஃப்னு அப்படியே இறங்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப தாராளமாக மினிமம் 5 நாள் வரும். ஏற்கனவே ஒரு 4 நாள் வந்துருச்சு. ஸோ 9 நாள் கன்ஃபார்மாக சார்? அப்போனா 9 நாள் தான் வருமா சார்? என்ன சார் இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்களா சார் அப்படிங்களாம். ஆனால் அதுக்கு மேலே தான் வரும், ஓகேங்களா? அதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக வரும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பாருங்கள், 127இல் 60 ஃபில்லாக இருக்குது, மீதி 67 இருக்குது. கிட்டத்தட்ட இதுவும் கண்டிப்பாக ஒரு 5 நாள் வரும். டே 1ல் 8, டே 4 2ல் 15, டே 3ல் 19, டே 4ல் 18. ஸோ 15 15ஆக ஃபில்லாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது ஒரு 5 டேஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த வாய்ப்புகள் எல்லாமே இன்னும் கொஞ்சம் அதிகமான நாட்கள் வரும். ஏன்னா ஆப்சண்ட் ஆவாங்க, நாட்டு வில்லிங் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் இது வந்து 5 நாள் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பிசி வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ஜென்ரல் பிளைண்டில் வந்து 9ல் 1 ஃபில்லாக இருக்குது, மீதி 8 இருக்குது.
ஸோ பிசி விமனில் வந்து பார்த்தீங்கன்னா 195இல் 71 ஃபில் ஆயிருக்கு, மீதி 124 இருக்குது. டே 1ல் 8, டே 2ல் 19, டே 3ல் 24, டே 4ல் 20. ஸோ இந்த இடத்துல ஒரு ஆவரேஜாக 20ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இது 20 தொடருமா? தொடராது, அது 25ஆகவும் மாறும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப கன்ஃபார்மாக வந்து ஒரு 5 டேஸ் கண்டிப்பாக வரும். அது 6 டேஸ் வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. 5 டேஸ் கன்ஃபார்மாக, 6th டே வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். 6th டேனால் இப்போ இருந்து இல்லை, அதாவது ஆல்ரெடி DAY 4 முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து ஒரு 5 to 6 days. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பிசி விமன் பிஎஸ்டிஎம் 46இல் 23 முடிஞ்சிருக்கு, மீதி 23 இருக்குது. ஸோ 3 ஃபஸ்ட்டு டேயில், அடுத்த டேயில் செகண்ட் டேயில் 3, தேர்ட் டேயில் 9, ஃபோர்த் டேயில் 8. ஸோ 23 ஃபில்லாக இருக்குது, மீதி 23 இருக்குது. இன்னும் வந்து 4 to 5 days வரும். ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி வேகன்சி அப்படியே தான் இருக்குது பிசியில். அடுத்து எம்பிசி ஜென்ரல் பாருங்கள். எம்பிசி ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் 354இல் 140 முடிஞ்சிருக்கு, 214 இருக்குது. ஃபஸ்ட்டு டேயில் 22, செகண்ட் டேயில் 30, தேர்ட் டேயில் 36, ஃபோர்த் டேயில் 52. இதுவும் பார்த்திங்கன்னா ஏறுமுகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்க போனால் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 35 அப்படி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? 35 40 வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். இனிமேல் கொஞ்சம் அதிகமாக தான் ஃபில் ஆகும், ஏறிட்டு அப்புறம் இறங்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டேஸ் மேபி கொஞ்சம் வாய்ப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்தா 5 டேஸ் கண்டிப்பாக வரும். அடுத்து எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் வாய்ப்பு இருக்கிறத பொறுத்து 5 டேஸ்ன்றது 6 டேஸ் கூட மாறுங்க. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் 99இல் 44 ஃபில்லாக இருக்குது, மீதி 55 இருக்குது. இது கண்டிப்பாக இன்னும் 5 டேஸ்க்கு மேலே வரும், 5 டேஸ் வரும். ஃபஸ்ட்டு டேயில் 8, செகண்ட் டேயில் 11, தேர்ட் டேயில் 12, ஃபோர்த் டேயில் 13. ஸோ அதுக்கப்புறம் எம்பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே இருக்குது. எம்பிசி விமனில் வந்து பார்த்திங்கன்னா 140இல் 57 ஃபில்லாக இருக்குது, மீதி 83 இருக்குது. ஃபஸ்ட் டேயில் 4, செகண்ட் டேயில் 13, தேர்ட் டேயில் 14, ஃபோர்த் டேயில் 26. இது பாருங்கள் ரொம்ப ஏறுமுகமாக இருக்குது. ஸோ எம்பிசி விமன் கண்டிப்பாக ஒரு 4 டேஸ் வருங்களா? 4 டேஸ் வாய்ப்பு இருக்குது. அடுத்து எம்பிசியில் special category MBC women PSTM பாருங்கள், 35இல் 15 ஃபில்லாக இருக்குது, மீதி இருக்குது, மீதி 20 இருக்குது. டே 1ல் 1, டே 2ல் 2, டே 3ல் 4, டே 4ல் 5. ஸோ கிட்டத்தட்ட இதுவும் வந்து இன்னும் ஒரு 4 to 5 days வரும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் எம்பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சி அப்படியே இருக்குது. எம்பிசி விமன் ஆர்த்தோ அதில் ஒரு வேக்கன்சி இருந்திருக்கு, அது ஃபில் ஆயிடுச்சு. ஸோ எம்பிசி விமன் ஆர்த்தோ முடிஞ்சது.
அதுக்கப்புறம் பிசிஎம் ஜென்ரல் பாருங்கள். பிசிஎம் ஜென்ரலில் 63இல் 5 ஃபில்லாக இருக்குது, மீதி 58 இருக்குது. ஸோ டே 1ல் 1, டே 2ல் 2, டே 3ல் 2, டே 4ல் 1. ஸோ இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா கணக்கெலாம் போட முடியாது. ஒன்று ரெண்டு ரெண்டாக ஆவரேஜின்னு கணக்கு போட முடியாது. ரெண்டு ரெண்டாக ஆவரேஜ் கணக்கு போட்டிங்கன்னா அப்படின்னா வந்து இது என்ன 25 26 நாள் வருமா? அப்படி வராது. இந்த இடத்துல அப்படி நம்ம கணக்கு போட முடியாது. இந்த இடத்துல நம்ம மாற்றி கணக்கு போடணும். எப்படி கணக்கு போடணும் அப்படின்னா, இப்போ பிசிக்கு எம்பிசிக்கு இன்னும் வந்து ஒரு 5 டேஸ் வரைக்கும் வரும்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போனா இது வந்து 6th டே ரொம்ப குயிக்காக ஃபில் ஆயிரும். புரியுங்களா? புரியுதுங்களா? 6th 7th 8th டே, அதாவது இப்போ பிசிக்கு DAY 4 வரைக்கும் இருக்குங்களா, ப்ளஸ் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, எக்ஸாக்டாக நான் சொல்ல, ஒரு 5 டேஸ் பிசி எம்பிசிக்கு வருதுன்னா டே 9 வரைக்கும் வருதுங்களா. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், டே 10 ஓகேங்களா, டே 10 டே 11ல் வந்து பிசிஎம் ஜென்ரல் வந்து ரொம்ப குயிக்காக ஃபில் ஆகும். ஸோ அதனால் இன்னும் ஒரு 4-5 நாள் போனால் தான் பிசிஎம் ஜென்ரலுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஸோ அதுக்கப்புறம் பிசிஎம்மில் வேறு எந்த வேக்கன்சியும் ஃபில் ஆகலை. ஸோ அடுத்து பிசிஎம் விமன்லலாம் எந்த வேக்கன்சியும் இன்னும் தொடக்கூட இல்லைங்க, இன்னும் ஃபில் ஆகலை. ஸோ எஸ்சிஏ ஜென்ரலில் 49இல் 3 ஃபில் ஆகிருக்கு, மீதி 46 இருக்குது. டே 1ல் 1, டே 2ல் 1, டே 3ல் எதுவும் ஃபில் ஆகலை, டே 4ல் 1. ஸோ இதுவும் அப்படி தான். நல்லா கவனிங்க, டே 9க்கு மேலே வேகமாக ஃபில் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து எஸ்சிஏல வேறு எந்த வேக்கன்சியும் ஃபில் ஆகலை. அதுக்கப்புறம் எஸ்சிஏ விமன் பிஎஸ்டிஎம்மில் 15இல் 1 ஃபில் ஆகிருக்கு, மீதி 14 இருக்குது. டே 4ல் தான் அந்த ஒரு வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு. அடுத்து எஸ்சி ஜென்ரல் பாருங்கள், 459இல் 40 வேகன்சி ஃபில் ஆயிருக்கு, மீதி 419 இருக்குது. டே 1ல் 6, டே 2ல் 10, டே 3ல் 12, டே 4ல் 12. இதுவும் வந்து நம்ம 12 12ஆக ஆட் பண்ண முடியாது ஓகேங்களா. இது வந்து டே 9க்கு அப்புறம் கொஞ்சம் குயிக்காக ஃபில் ஆகும், ரொம்ப குயிக்காக ஃபில் ஆகும் ஓகேங்களா. அதுக்கு ஒரு எஸ்சி ஜென்ரல் பொறுத்த வரைக்கும், சாரி எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் 68இல் 15 ஃபில் ஆயிருக்கு, மீதி 53 இருக்குது. டே 1ல் 2, டே 2ல் 3, டே 3ல் 4, டே 4ல் 6. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டே 9க்கு அப்புறம் கொஞ்சம் குயிக்காக ஃபில் ஆகும், அதுக்கப்புறம் தான் நம்ம கணிக்க முடியும். அதுக்கப்புறம் எஸ்சி விமனில் வந்து பார்த்திங்கன்னா 117இல் 19 ஃபில் ஆயிருக்கு, மீதி 98 இருக்குது. டே 1ல் 2, டே 2ல் 4, டே 3ல் 7, டே 4ல் 6. இதுவும் டே 9க்கு அப்புறம் தான் நம்ம கணிக்க முடியும். அடுத்து எஸ்சி விமன் பிஎஸ்டிஎம்ல 26இல் 2 ஃபில் ஆயிருக்கு, மீதி 24 இருக்குது. டே 2ல் 1, டே 3ல் 1 ஃபில் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் எஸ்டி ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா 128இல் 1 ஃபில் ஆயிருக்கு, மீதி 127 இருக்குது. ஸோ டே 4ல் ஒரு வேகன்சி ஃபில் ஆயிருக்கு. ஸோ எஸ்டி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் டே 11ல் தான் கொஞ்சம் ஃபில் ஆக ஆரம்பிக்கும் கொஞ்சம் நல்லா ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் வேறு எந்த வேகன்சியும் எஸ்டியில் ஃபில் ஆகலை. ஸோ 3901இல் 1198 ஃபில் ஆகிருக்கு, 2703 மீதி இருக்குது. ஸோ டே 1இல் 287, டே 2வில் 281, டே 3யில் 322, டே 4ல் 338 ஃபில் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து மொத்தமாக எல்லா கம்யூனிட்டியும் சேர்த்து. ஸோ அதுக்கப்புறம் junior inspector of cooperative societies. இப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், பிசிக்கு டே 4க்கு அப்புறம் ஒரு 5 நாள் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னேன்னா, ஸோ மொத்தம் டே 9 வரைக்கும் வாய்ப்பு இருக்கா? ஆனால் இதுலலாம் மற்ற மற்ற வேகன்சி இருக்குது. அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ இருக்குது, ஜூனியர் இந்த மாதிரி ஜூனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ். இப்போ கொஞ்சம் பின்னாடி இப்போ இதெல்லாம் ஜூனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்லாம் முடிய போகுது. இதுக்கு பின்னாடி இன்னும் ஒரு சில ஹெச்எஸ்சி வேகன்சி, டிகிரி வேகன்சி, அதுக்கப்புறம் இன்னும் நிறையா வேகன்சி இருக்குல்ல, இஓ வேகன்சி. ஸோ அப்படிலாம் கன்சிடர் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நாள்ன்றது ஒரு 6 நாள் 7 நாள் வரைக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். 5 நாள் 6 நாள்ன்றது என்ன, டே 4க்கு அப்புறம் கண்டிப்பாக 5 நாள் பாசிபிள் இருக்குது. அந்த 5 நாளுக்கு அப்புறம் ப்ளஸ் ஒரு நாளாக அல்லது ப்ளஸ் வந்து 2 நாளாக அல்லது ப்ளஸ் வந்து 3 நாளாக அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஜூனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸில் 17இல் 13 ஃபில்லாக இருக்குது, மீதி 4 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டே 4ல் ஓகேங்களா, எஸ்சி ஜென்ரலில் ஒரு வேகன்சி ஃபில்லாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னென்ன மீதி இருக்குன்னு பார்ப்போம். ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு வேகன்சி மீதி இருக்குது. எம்பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு வேகன்சி மீதி இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் ஒரு வேகன்சி மீதி இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் ஒரு வேகன்சி மீதி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டன்ட் +2 குவாலிஃபிகேஷன் எந்த ஒரு வேகன்சியுமே ஃபில் ஆகலை. அது எப்படி சார் டக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இது டே 1, இது டே 2, இது டே 3, டே 4. இங்கே பாருங்கள், இங்கே 5 வேகன்சி இருக்குங்களா? இங்கே நடுவில் எந்த ஒரு வேகன்சி ஃபில் ஆகலை. ஸோ அதே 5 அப்படியே அவைலபிளாக இருக்குங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் பாருங்கள், உங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்கள், 25இல் 25மே இருக்குது 12th qualification vacancy. அடுத்து லேப் அசிஸ்டன்ட் வேகன்சியும் பாருங்கள், 5இல் 5 அப்படியே இருக்குது, 2இல் 2 அப்படியே இருக்குது, 1இல் 1 அப்படியே இருக்குது, எங்கேயுமே ஃபில் ஆகலை லேப் அசிஸ்டண்ட். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டண்ட் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு அப்படியே 3க்கு 3, 1க்கு 1. ஸோ இங்கே அப்படியே தான் இருக்குது, எந்த வேகன்சியும் ஃபில் ஆகலை. 25க்கு 25 அப்படியே இருக்குது. ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி வேகன்சி அப்படியே தான் இருக்குது, 11க்கு 11, 4க்கு 4. ஸோ எந்த ஒரு வேகன்சியும் டே 1லேருந்து டே 4 வரைக்கும் ஃபில் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள், 115இல் 115 அப்படியே தான் இருக்குது. Junior assistant degree plus COA. So இதுவும் பார்த்தீங்கன்னா 3இல் 3, 1இல் 1. ஸோ இதுவும் எல்லாமே அப்படியே தாங்க இருக்குது, எதுவுமே ஃபில் ஆகலை. 20க்கு 20 அப்படியே இருக்குது. Junior executive office side. So இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 5 அப்படியே இருக்குது, 1க்கு 1 அப்படியே இருக்குது, 1க்கு 1 அப்படியே இருக்குது. ஸோ இங்கே ஃபீல்டு வந்து எதுவுமே இல்லைலாம் ஜீரோவில் இருக்குது. டே 1ல DAY 4 வரைக்கும் எதுவுமே ஃபில் ஆகலை. ஸோ 34க்கு 34 அப்படி இருக்குது. மில்க் ரெக்கார்டர் அப்படியே தாங்க இருக்குது, 5க்கு 5 அப்படி இருக்குது. ஜூனியர்ஸ் அண்ட் காமர்ஸ், ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா 28க்கு 28 அப்படியே இருக்குது. EO grade 4, இதில் சில வேகன்சி இன்றைக்கி ஃபில் ஆச்சு டே 4ல். ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் வேகன்சி மூணுமே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டுமே முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி தான் ஃபில் ஆயிருக்கு. அடுத்து ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் டெஃபில் ஒரு வேகன்சி இருக்குது. அடுத்து ஜென்ரல் டர்ன் விமனில் பாருங்கள் முடிஞ்சிருச்சு. ஸோ ஈஓவில் கை வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி 1 2 எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு ஃபில் ஆயிருக்குன்னு. அடுத்து பிசி ஜென்ரலில் 4ல் 2 ஃபில் ஆயிருக்கு, மீதி 2 இருக்குது. அந்த 2 வேகன்சி டே 4ல் தான் ஃபில் ஆயிருக்கு. அடுத்து பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 2ல் 2மே முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்து பிசி ஜென்ரல் ஆர்த்தோ அப்படியே இருக்குது. பிசி விமன் ரெண்டுமே ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? பிசி டெஸ்டிட் விட ஒரு வேகன்சி இருக்குது. எம்பிசி ஜென்ரலில் 3ல் 3மே அப்படியே இருக்குது. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. எம்பிசி விமன் பாருங்கள் 2ல் 2மே முடிஞ்சிருக்கு. அதாவது அழகாக சூப்பராக ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. இருங்க சொல்கிறேன். எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு வேகன்சி அப்படி இருக்குது. எஸ்சிஏ எஸ்சி ஜென்ரலில் 2 வேகன்சி அப்படியே இருக்குது. எஸ்சி ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேகன்சி இருக்குது. எஸ்சி விமனில் 2 வேகன்சி அப்படியே இருக்குது. ஸோ 30ல் 15 முடிஞ்சிருக்கு, 15 அப்படியே இருக்குது. நல்லா பாருங்கள், சூப்பராக ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. இந்த கோர்ட்டு கேஸ் வந்ததில் அதுக்கப்புறம் அருமையாக ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை சூப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. EO grade 4. ஓகேங்களா? EO grade 4 புரியுதுங்களா? ஸோ மொத்தமாகவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா 30 வேகன்சி இருக்குது. எந்தெந்த ஊருன்னு கிடையாது, புரியுதுங்களா? அதனால் டேரெக்டாக அப்படியே ஹரிசாண்டல் ரிசர்வேஷனை சூப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஜென்ரல் டர்னில் ஃபில் ஆயிடுச்சுங்களா? ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஃபில் ஆயிடுச்சு. அதாவது இந்த உள் இடஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டே ஃபில்லப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சூப்பராக. பாருங்கள், விமன் வேகன்சி அந்த உள் இடஒதுக்கீடு முடிஞ்சிருக்கு. ஜென்ரல் டர்ன் பிஎஸ் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் உள் இடஒதுக்கீடு முடிஞ்சிருக்கு.
அதுக்கப்புறம் பாருங்கள், பிசி ஜென்ரல் பிஎஸ்டியே முடிஞ்சிருச்சு. ஆனால் பிசி ஜென்ரல் இருக்குது பார்த்தீங்களா? முன்னாடிலாம் என்ன தெரியுமா நடக்கும், ரொம்ப கொடுமையாக நடக்குங்க. பிசி ஜென்ரல் சுத்தமாக முடிஞ்சிரும். ஓகேங்களா? அப்போனா என்ன அர்த்தம், இங்கே 4ல் 4மே முடிஞ்சிரும், இங்கே 0ன்னு இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் இங்கே வந்து 2 வேக்கன்சி மீதி இருக்கும். அப்போனா ஜென்ரலில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது, பிசி ஜென்ரலில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், பிசி விமன் பாருங்கள், பிசி விமன் 2க்கு 2மே முடிஞ்சிருச்சு. முன்னாடிலாம் எப்படி ஃபில்லப் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜென்ரலாக ஃபில்லப் பண்ணி விட்ருவாங்க. அப்போனா இங்கே பாருங்க, இங்கே 2, இங்கே 2, இங்கே 2 ஃபில்லாக இருக்குங்களா? மொத்தம் 6 ஃபில்லாக இருக்குங்களா? என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த 6ஐ முடிச்சு விட்ருப்பாங்க. புரியுதுங்களா? என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? 4 இங்கே 2, இங்கே 4ஐயுமே முடிச்சிருப்பாங்க, இங்கே 2ஐயுமே முடிச்சிருவாங்க. ஸோ என்னாகும், இதையும் இதை அப்படியே முடிச்சிருவாங்க. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே போயிடுதுங்களா? அப்போ என்னாகும், லேடிஸுக்கு 2 வேகன்சி அவைலபிளாக இருக்கும். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ஆனால் இப்போ ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் அப்படின்றதுனால இது மிகப்பெரிய நன்மையில் போய் முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், டோட்டலாக எவ்வளோ எவ்வளோ வேகன்சி ஃபில்லாக இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். இங்கேயும் அதான் கொடுத்துருக்கேன், இங்கேயும் அதான் கொடுத்துருக்கேன். ஸோ மொத்தமாக பார்த்துருவோம். டே 1ல் மொத்தமாக ஆக்சுவலாக ஒவ்வொரு நாளும் 400 400 வேகன்சி. ஃபஸ்ட்டு செட்டு மொத்தம் 2 செஷனுங்க. 2 செஷனில் ஃபஸ்ட்டு செஷனில் 150 பேர். செகண்ட் செஷன், ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, செகண்ட் செஷனில் 250 பேர். ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 400 பேர் ஒரு நாளைக்கு. ஃபஸ்ட் செஷனில் 150 பேர், செகண்ட் செஷனில் 250 பேர், 400 பேர். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு டேயில் 397 பேர் ப்ரெசண்ட்டு, செகண்ட் டேயில் 394 பேர் ப்ரெசண்ட்டு, தேர்ட் டேயில் 385 பேர் ப்ரெசண்ட்டு, ஃபோர்த் டேயில் 368 பேர் ப்ரெசண்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு டேயில் 3 ஆப்ஷன்ட்டு, செகண்ட் டேயில் 6 ஆப்ஷன்ட்டு, தேர்ட் டேயில் 15 ஆப்ஷன்ட்டு, பாருங்கள் ஃபோர்த் டேயில் 32 ஆப்ஷன்ட்டு. ஸோ டோட்டலாக 56 ஆப்ஷன். நான் தான் சொன்னேன், ஆப்ஷன் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் அதிகரிக்கும். ஸோ அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த 32ன்றது 32ஆக இருக்காது, இன்னும் அதிகமாகும். 32, நான் டே 4ல் 32 பேர் ஆப்ஷனுங்களா, இது இன்னும் அதிகமாகும். ஆப்ஷன்ன்றது நாட்டு வில்லிங் ஆப்ஷன் எல்லாமே சேர்த்து தான். அதே மாதிரி இங்கே ஃபில் ஆகிறத பாருங்கள், ப்ரெசண்ட் ஆகிருக்கிறது அப்படியே குறையும். 400 பேர் ப்ரெசண்ட் ஆகணும், அதாவது 400 பேர் போஸ்டிங் எடுக்கணும். ஆனால் அந்த போஸ்டிங் எடுக்கிறதெல்லாம் குறையுது பாருங்கள், ஆப்ஷன் அதிகமாகுது பாருங்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். போக போக இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 56 பேர்த்துக்கு ஜாப் கிடைக்குதுல்ல. ஸோ அதை தான் சொல்ல வரேன். நம்ம எல்லோரும் கணக்கு போடுறப்ப பிசிக்குன்னா பிசி ஜென்ரல்னால் இப்படி தான், பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்னா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போடுவோம். ஆனால் அந்த கணக்கு எல்லாமே இங்கே முறியடிக்கப்படும்.
இந்த 56ன்றது 56 நிற்காது. இன்னும் போக போக பாருங்கள் எவ்வளோ மாற்றங்கள். ஒரே நாளில் 50 ஆப்ஷன் வரும், ஒரே நாளில் 80 ஆப்ஷன் வரும் பாருங்கள். ஸோ ஆப்ஷன்ட் மீன்ஸ் என்ன சொல்ல வரேன்னா, டைப்பிஸ்ட்டில் சில பேர் எடுப்பாங்க, உண்மையாகவே ஆப்சண்ட் ஆகிறவங்களும் இருப்பாங்க. ஸோ எல்லாமே நடக்கும். ஸோ இந்த ஆப்சன்டீஸ் அதிகரிக்கும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ எஃபர்ட் போட்டு இவ்வளோ அனலிசிஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டே 5க்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய வேகன்சிஸ் சண்டே அன்றைக்கி உங்களுக்கு வீடியோ அப்லோட் செய்யப்படும். Thank you.